அனைவருக்கும் வணக்கம். வளவளன்னு பேசுகிறதுக்கு நாம் இந்த வீடியோ மேக் பண்ணலை. ஒரு முக்கியமான ஒரு நபருக்காக பதில் சொல்கிறதுக்கு தான் அவசர அவசரமாக இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கோம். இந்த இப்போ கமெண்ட் வந்து நான் படிக்கிறேன். இந்த கமெண்ட் வந்து படிக்கிறேன். இப்போ நான் சைட்லேயும் போடுறேன். ஏன்னா அவங்களுக்கு நம்ம பதில் சொல்லி ஆகணும். இது மாதிரி புரியாமல் சில பேர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, மற்றவங்களையும் குழப்பி அவங்களும் குழம்பி ஒன்றும் இல்லாமல் ஆக்கி யாரையுமே வாழ விடாமல் செஞ்சுட்டு போயிடுறாங்க. அதனால நம்மளால முடிஞ்சது என்னவோ அவங்களுக்கு பதில் தரேன் அப்படின்னு நான் கமெண்ட்ல போட்டேன். அதனால பதில் கொடுக்கலாம் அப்படின்னு தான். தமிழ்நாட்டில் தொன்று தொட்டு, அதாவது நம்ம பரம்பரை பரம்பரையாக நம்ம தமிழ்நாட்டில் பிறந்து வளர்ந்தவங்க இருக்காங்கல்ல, அவங்கள வெளியில வரவிடாம தடுக்கிறாங்க. ஸோ அவங்க ஒரு பக்கம் போராடிக்கிட்டு இருக்காங்க. இல்லை நாங்களும் இந்த ஊரில் தான் பிறந்தோம், நாங்களும் கொஞ்சம் வாழ்ந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி வெளியிலேருந்து வந்து யார் யார்கிட்டயோ கெஞ்சிட்டு இருக்கிற மாதிரியான சூழலை வந்து உருவாக்கியாச்சு. அது வெளியிலேருந்து வந்தவங்களால உருவாகலை, நம்ம கூடவே இருக்காங்க பாருங்க, அவங்க தான் உருவாக்கி விட்டது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கட்டு, அதாவது நாட்டு மாடுகளை வந்து காப்பாற்றி அது ஒரு பக்கம் நம்ம வந்து முயற்சி பண்ணி அது ஒரு பக்கம் வெற்றி அடைஞ்சிருக்கோம். அடுத்தது அதே போல் இந்த நாட்டு இனங்கள் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா புரிதல் இல்லாத ஒரே காரணத்தினால தான் இங்கே பல விஷயங்களும் பக்காவாக நடந்துக்கிட்டு இருக்கு. சரி, நம்ம ஏன் தேவையில்லாமல் பேசிக்கிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அவங்க பேர் வந்து மாலினி குணசேகர். இவங்க அந்த ஒரு ஐடியிலேருந்து தான் நமக்கு வந்து கமெண்ட் போட்டிருக்காங்க.
என் மாமியார் 15 குட்டி சாப்பாடு வைக்கிறாங்க. வீட்டில் 5 குட்டி வச்சிருக்காங்க. என் வீட்டில் 2, இத்தனைக்கும் நான் 6 மந்த்ஸ் பாப்பா வச்சிருக்கேன். எல்லாரும் வெளியே விட்டுற சொன்னாங்க. நான் பார்த்துன்னு தான் இருக்கேன். எங்கள் அம்மா வீட்டில் 1, என் மாமா வீட்டில் 4. எல்லாரும் வெளியே வாங்கலை, ரோட்டில் இருந்த குட்டி தான். போகிற இடத்துல பிஸ்கட் வாங்கி தரேன். இருந்தாலும் நானும் என் பாப்பா ஹஸ்பண்ட் பைக்கில் போகும்போது 10 மணிக்கு 5 Dogs துரத்தி அலறி அடித்து ஃபாஸ்ட்டாக ஓட்டியிருக்கோம். விழுந்தாலும் ஒரு நின்று இருந்தாலும் அன்னைக்கு நாங்கள் இருந்திருக்க மாட்டோம். எல்லாத்தையும் ப்ரூஃப் பண்ணாதீங்க, இருக்க பிரச்சனையை ஒத்துக்கோங்க. என் வீட்டில் இருக்க பசங்க யாரையும் ஒன்றும் பண்ணாது, நான் ப்ரூஃப் பண்ண முடியும். அது மாதிரி ஊரில் எல்லா டாகும் கடிக்க மாட்டாங்க, துரத்த மாட்டாங்க, பிரச்சனை இல்லைன்னு சொல்லாத அப்படின்னு சொல்லிடுறாங்க.
நீங்கள் ஃபஸ்ட்டு ரொம்ப மரியாதையாக பேசுகிறீங்க, ரொம்ப சந்தோஷம். ஏன்னா 6 months baby அப்படின்னா ரொம்ப என்னோட சின்ன பொண்ணாக தான் இருக்கணும். பரவாயில்ல, ரொம்ப மரியாதை கொடுக்குறீங்க, அதுக்கே உங்களுக்கு வந்து மிகப்பெரிய பாராட்டு கொடுக்கணும். நீங்கள் வந்து இந்த Dog Lovers லிஸ்ட்டுக்குள்ளே இருக்கீங்களா, இல்லை Dog Lovers லிஸ்ட்டை விட்டு வெளியிலேருந்து இவங்களை பேசுகிறீங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. என்னோட பதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு மட்டும் இது நடக்கலைங்க, Dog Lovers ஆக இருக்கிற அத்தனை பேருக்குமே இது நடக்கும். நம்ம பைக்கில் போகையில் நாய்கள் துரத்த தான் செய்யும். நாம் நாய்கள் அத்தனையையும் பொத்தி பாதுகாத்து அதுங்க நம்மளை கட்டிச்சாலும் அதுங்களுக்கு வெறி கொண்டாலும் இல்லை நம்ம வந்து அதை வந்து ஒரு ஜீசஸ் மாதிரியோ இல்லை அன்னை தெரசா மாதிரியோ அதை நம்ம வந்துட்டு பார்த்துக்கிட்டே இருக்கணும், தடவி கொடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துலலாம் இங்கே யாருமே பேசலை. நல்லா புரிஞ்சுக்குங்க. அக்ரெசிவாக இருக்கிற Dogs, ரேபிஸ் இருக்குது, அதுக்கு வெறி நாய் கடி இருக்கு, வெறி பிடிச்சிருக்கு அப்படின்னா அவங்களைத்தான் தனிமைப்படுத்த சொல்லி நாங்களும் சொல்கிறோம்.
இப்போ நானும் நீங்களும் இருக்கீங்க அப்படின்னா நான் பொல்லாதவளாக இருக்கேன், பயங்கர டேஞ்சர் நான், நீங்கள் ரொம்ப சாதுவாக இருக்கீங்க. இப்போ ரெண்டு பேருக்கும் ஒரே தண்டனை கொடுத்தா உங்களால் ஏற்றுக்க முடியுமா? அதைத்தான் இங்கே இருக்கிறவங்க அத்தனை பேரும் திரும்ப திரும்ப சொல்கிறாங்க. இது இங்கே யாருக்கும் புரிய மாட்டேங்குது. இதுதான் நானும் ப்ரூஃப் கொண்டு வரேன். நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நான் இப்போ உங்கள் வீட்டில் சொல்கிறீங்களா, உங்கள் வீட்டில் இருக்கிற Dogs வந்து யாரையும் ஒன்றும் பண்ணாது அப்படின்னு. இப்போ உங்கள் வீட்டில் இருக்கிற டாக்ஸையும் கொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து கொடுத்துருவீங்களா கொல்றதுக்கு? இல்லை அந்த டாக்ஸை கொண்டு போய் வெளியில் விட்டுருங்க, ஒரு பாதுகாப்பான இடத்துல வந்து வச்சுக்கோங்க, இந்தாங்க கவர்மெண்ட்டு கொண்டு வந்திருக்க ஷெல்டரில் நான் இதை கொண்டு போய் அடைச்சி வைக்கிறேன் அப்படின்னு நீங்கள் ஒரு முன் உதாரணமாக இருந்து அந்த 5 டாக்ஸையும் கொண்டு போய் கொடுப்பீங்களா? ஸோ இங்கே வந்து யாரும் யாருக்கும் எதிரி இல்லைங்க. ஃபர்ஸ்ட் அதை புரிஞ்சுக்குங்க. இங்கே வந்து எல்லாரும் எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணலை, ஓகேங்களா? அடுத்த கேள்வி அவங்களே கேட்டிருக்காங்க. மாலினி குணசேகர், அந்த குழந்தை உயிர் போனதுக்கு உங்கள் பதில் என்ன? நானும் ரொம்ப வருத்தப்படுறேங்க, எனக்கும் பசங்க இருக்காங்க, நானும் வருத்தப்படுறேன். அந்த குழந்தை உயிருக்கு என்ன பதில் சுருக்கமாக சொல்லுங்க அப்படின்னா அதுக்கு பதிலே எதுவுமே தர முடியாதுங்க. அதுக்கு ஈடு எதுவுமே கிடையாது. அது வந்து மிகப்பெரிய ஒரு கொடுமை, அதை நாங்களும் ஏற்றுக்கிறோம். எந்த Dog Lovers உம் நாய் வந்து ஒரு மனுஷனை போய் கடிச்சிருச்சுன்னா யாருமே சிரிக்க மாட்டாங்கங்க. ஃபர்ஸ்ட் அதை ஏன் புரிஞ்சிக்கவே மாட்டீங்க? அந்த Dog Lovers னா அவங்க வந்து மோசமானவங்க, அவங்க Dog Lovers னா அவங்க வந்து ஒதுக்கப்பட்டவங்க, அவங்கள பார்த்தாலே ரொம்ப கேவலமாக பார்க்குறது. நீங்களே இதை செய்கிறீங்களே, அதாங்க எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. அந்த குழந்தை உயிருக்கு பதில் சொல்லி நான் வந்துட்டு அதை ஈக்குவல் பண்ண முடியாது, அது யாராலையும் முடியாது. அங்கே யாருமே அதை ஏற்றுக்கலை. நான் என்ன சொல்கிறேன்னா, நாய்க்குட்டிகளை கொண்டு போய் ஒரு இடத்துல பாதுகாப்பாக வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷங்க. நானே தெருவில் இறங்கி நாய்க்குட்டிகளை பிடிச்சி தரேன்னு சொல்கிறேன். இப்போ இந்த குழந்தை உயிர் போகுது அப்படின்னா நான் பதில் சொன்னால் அதுக்கு சரியாயிடுமா, ஈக்குவல் ஆகிடுமா? நான் சொல்கிறது ஒன்று, நீங்கள் கேட்குறது ஒன்றா இருக்குது. ஓகே, அடுத்த கேள்வி அதே மாலினி குணசேகர் தான் கேட்டிருக்காங்க. என்னை தெரிஞ்சவங்களா இல்லை எனக்கு வேண்டப்பட்டவங்களா எனக்கு தெரியலை, யார் என்னன்னு தெரியலை. எனக்கு இதை பார்த்த உடனே உண்மையிலே ரொம்ப வருத்தமாக இருந்தது. அடுத்த கேள்வி, உன் வீடியோவை பார்க்க தான் எரிச்சலாக இருக்குது. பார்க்காத, உன்னை யார் பார்க்க சொன்னது? ஃபஸ்ட்டு நீ வந்து நாய் வச்சிருக்க அப்படின்னு சொல்கிற. ஒரு நாய் வச்சிருக்கவங்க என்ன பண்ணுவாங்கன்னா யாரையும் ஃபஸ்ட்டு தரக்குறைவாக பேச மாட்டாங்க. நல்லா புரிஞ்சுக்குங்க. நீங்கள் 5 Dog 6 Dog வீட்டில் வச்சிருக்கிறது பெருசு இல்லை, மற்றவங்கள மரியாதையாக பேச கற்றுக்குங்க. சபை நாகரிகம், பொது இடத்துல நாகரிகம் அப்படிங்கிற ஒன்றை வந்து வளர்த்துக்குங்க. எல்லாருக்கும் Dogs மேலே கருணை இருக்குது, நீ ப்ராஃபிட்டுக்காக பேசாத. சூப்பராக சொன்னீங்க. ப்ராஃபிட்டுக்காக பேசுகிற ஆள் நான் இல்லை. என்னைய பற்றி தெரிஞ்சவங்களும் என் வீடியோவை ஆரம்பத்துலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் அது தெரிஞ்சால் போதும். உங்களை மாதிரி ஒரு டேஷுக்கு சொல்லி புரிய வைக்கிற அவசியமோ அந்த தேவையோ எனக்கு இல்லை, சரிங்களா? எனக்கு 1008 வேலை இருக்குது. நான் நல்லதை மட்டும் பேசணும்னு நினைக்கிறேன், நல்லதை தான் செய்யணும்னு நினைக்கிறேன். உங்களை மாதிரி ஆட்களுக்கு பதில் சொல்லணும் அப்படிங்கிற விருப்பம் எனக்கு கிடையாது. இன்னொரு முறை எனக்கும் அநாகரிகமாக பேச தெரியும்.
ஆனால் உங்களுக்கும் எனக்கும் வித்தியாசம் இல்லாமல் போயிடும். அதுக்காகத்தான் ஸோ அவசர அவசரமாக இந்த வீடியோவை நான் இப்போ இந்த 3 கேள்விக்காக மட்டும்தான் உருவாக்கினேன்.